இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு சாதாரண அரசியல் வரலாறு கிடையாது, ஒரு ஃபீனிக்ஸ் பறவையோட கதை. தமிழக அரசியல்ல ஆலமரம்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அதிமுக தான். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஐம்பது வருஷம் ஆகுது. அதுல எத்தனையோ பிளவுகள், எத்தனையோ மோதல்கள், ஆனாலும் இன்னைக்கும் ஒரு பலமான எதிர்கட்சியா நிக்குதுன்னா அது சாதாரணமான விஷயம் இல்ல. அரசியல்ங்கிறது ஒரு நேர்கோட்டுல போற பயணம் கிடையாது. அதுல ஏற்ற இறக்கம், வெற்றி தோல்வி, நம்பிக்கை துரோகம் எல்லாமே கலந்திருக்கும். அந்த வகையில தமிழக அரசியல்ல கடந்த ஐம்பது வருஷமா ஒரு பெரிய ஆலமரமா நிக்கிறதுன்னா அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். கிளைகள் முறிஞ்சாலும் பழங்கள் உதிர்ந்தாலும் இந்த மரம் இன்னும் வேரூன்றி நிக்குதுன்னு தான் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அதிமுகங்கிற கட்சி அப்புறமா ஜெயலலிதா அம்மா கையில வளர்ந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில இந்த கட்சி பயணிச்சுட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோல அந்த ஆலமரத்துல இருந்து உதிர்ந்த பழங்கள் யாரு, அவங்க போனதுக்கு அப்புறம் அந்த மரம் பலவீனமாச்சா இல்ல இன்னும் ஸ்ட்ராங் ஆச்சா, இத பத்தி தான் புள்ளி விவரத்தோட டீட்டெயில்டா அலச போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, ஏன்னா கடைசியில ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் எம்ஜிஆரோட ஆட்சி காலம் பற்றி பார்க்கலாம். எம்ஜிஆரோட தலைமையில வந்து அதிமுக பெரும்பாலும் ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பா தான் செயல்பட்டு வந்துச்சு. கட்சி தொடங்கின சில ஆண்டுகள்லயே எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சிருந்தாரு. அவரோட தலைமையில தேர்தல் அரசியலா இருக்கட்டும், கட்சி நிர்வாகமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே எம்ஜிஆரோட தனிப்பட்ட செல்வாக்கு ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. எல்லாமே இருந்தாலுமே எந்த ஒரு பெரிய அரசியல் கட்சியிலுமே நடக்கிற மாதிரி அதிமுகலுமே சில கசப்பான நிகழ்வுகள் நடந்துச்சு. சில மாற்று கருத்துள்ள தலைவர்கள் வந்து அதிமுகல இருந்து விலகி வேற கட்சியில இணைந்தாங்க. அப்படியான ஒருத்தர் தான் நாஞ்சில் மனோகரன். அதிமுகவோட தொடக்க கால தலைவர்கள்ல ஒருத்தரான இவரு எம்ஜிஆரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல வந்து கட்சியிலிருந்து விலகினாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா திமுகல இணைந்தாரு. அதே போல எஸ் டி சோமசுந்தரம், இவரு எம்ஜிஆரோட அமைச்சரவையில அமைச்சரா இருந்தாரு. கட்சி தலைமை கூட ஏற்பட்ட மோதல்கள் காரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அதிமுகல இருந்து விலகினாரு. அதுக்கப்புறமா நம் தமிழகம் அப்படிங்கிற ஒரு புதிய அரசியல் கட்சியை தொடங்கினாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது வேலைக்கு ஆகல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் தாய் கழகமான அதிமுகல இணைஞ்சிட்டாரு. இதே மாதிரியே சுப்புலட்சுமி ஜெகதீசன், மாயத்தேவர் இந்த மாதிரி ஒரு சில தலைவர்கள் எம்ஜிஆரோட ஆட்சி காலத்துல அதிமுகல இருந்து விலகி இருக்க சம்பவங்களும் நடந்திருக்குது. அடுத்ததா ஜெயலலிதாவோட தலைமை காலம். எம்ஜிஆரோட மறைவுக்கு பிறகு ஜெயலலிதாவோட அந்த தலைமை காலம் ஆரம்பிச்ச அந்த ஆரம்ப நாட்கள்ல தான் அதிமுக வரலாற்றிலேயே ரொம்ப அதிகமான அந்த உள் அரசியல் மாற்றங்களும் பிளவுகளும் நிகழ்ந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்திலுமே நிறைய தலைவர்கள் அதிமுகல இருந்து விலகி இருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒருத்தர் தான் ஆர் எம் வீரப்பன். இவரு எம்ஜிஆரோட காலத்துல முக்கியமான அமைச்சராகவும் கட்சியோட ஒரு மூத்த முகமாகவும் இருந்தவர். ஜெயலலிதா கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா அதிமுகல இருந்து விலகினாரு. விலகினதுக்கு அப்புறம் அவரு எம்ஜிஆர் கழகம் அப்படிங்கிற ஒரு தனி கட்சியை தொடங்கினாரு. இவரோட விலகல் ஜெயலலிதாவோட ஆட்சி காலத்துல ரொம்ப முக்கியமான அரசியல் பிளவுகள்ல ஒன்னா பார்க்கப்படுது. அடுத்ததா பண்ருட்டி ராமச்சந்திரன், அதிமுகவோட முக்கியமான தலைவர்கள் ஒருத்தராகவும் அமைச்சராகவும் இருந்தவர். ஜெயலலிதா கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமா கட்சியில இருந்து சில காலம் விலகி இருந்தாரு. அதுக்கப்புறம் திரும்பவும் அதிமுக இணைந்தாரு. பின்னாட்கள்ல எடப்பாடி பழனிசாமி அவரை வந்து கட்சியிலிருந்து நீக்கிட்டாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா ஜெயலலிதா அவர்களோட தலைமை காலத்துல அதிமுக இருந்து விலகி மற்ற கட்சியில சேர்ந்த முக்கியமான சில தலைவர்கள் பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் திருநாவுக்கரசர். ஜெயலலிதா தலைமை கூட ஏற்பட்ட கருத்து முரண்பாடுகள் காரணமா அந்த கட்சியிலிருந்து விலகி அதுக்கப்புறமா காங்கிரஸ் கட்சியில இணைந்தாரு. தமிழ்நாட்டோட முக்கியமான மூத்த அரசியல்வாதிகள்ல இவரும் ஒருத்தர் அப்படிங்கிறதுமே குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. அடுத்ததா ஜெகத் ரட்சகன். இவருமே ஜெயலலிதா அவர்களோட தலைமை காலத்துல வந்து அதிமுக ஒரு முக்கியமான அரசியல் தலைவரா இருந்தாரு. ஜெயலலிதா அவர்கள் கூட ஏற்பட்ட கருத்து முரண்பாடுகள் காரணமா கட்சியிலிருந்து விலகி திமுக இணைந்து மத்திய அமைச்சரா இருந்து இப்போ எம்பியாவும் இருக்கிறாரு. அதை தாண்டி இப்ப திமுக இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களான ஏவா வேலு, முத்துசாமி, சாத்தூர் ராமச்சந்திரன், ராஜகண்ணப்பன், ரகுபதி, அனிதா ராதாகிருஷ்ணன், சேகர் பாபு இவங்க எல்லாருமே அதிமுகல இருந்து விலகி திமுகவுக்கு வந்தவங்க தான். அதே போல இப்ப தமிழ்நாடு பாஜக தலைவரா இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் ஒரு காலத்துல ஜெயலலிதா அவர்களோட அமைச்சரவையில அமைச்சரா இருந்த ஒருத்தர் தான். அந்த அளவுக்கு அதிமுக ஒரு முக்கியமான செல்வாக்கான தலைவரா இருந்த அவர் தான் கட்சியிலிருந்து விலகி இப்போ பாஜகல பாஜகவோட மாநில தலைவரா இருக்கிறாரு. இந்த மாதிரி கருத்து முரண்பாடுகள் காரணமாகவும் வேற சில அரசியல் காரணங்களுக்காகவும் ஜெயலலிதா அவர்களோட தலைமை காலத்திலுமே அதிமுகல இருந்து நிறைய பேர் விலகி தனி கட்சி தொடங்கியிருக்காங்க, வேற கட்சியில போய் இணைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அரசியல் எதிர்காலமே இல்லாமலும் போயிருக்காங்க. அதனால அதிமுக அப்படிங்கிற ஒரு ஆலமரத்துக்கு இந்த மாதிரி முக்கியமான அரசியல் தலைவர்கள், கட்சி நிர்வாகிகள் கட்சி விட்டு விலகிறது அப்படிங்கிறது ஒன்றும் புது விஷயம் கிடையாது. ஆனா எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க தலைமை காலத்துல நடந்ததுக்கும் இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமை காலத்துல நடக்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க ரெண்டு பேருமே கட்சியோட தலைவரா இருந்து தேர்தலில் போட்டி போட்டு மக்களோட அபிமானத்தை பெற்று முதலமைச்சர்களா ஆகி அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான பிளவுகள் ஏற்பட்டுச்சு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனாங்க. அவங்க மறைவுக்கு பிறகு அதோட தொடர்ச்சியா தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரா ஆகிறாரு. அந்த அடிப்படையில தான் ஆரம்பத்திலேருந்தே அவரோட தலைமை மேல நிறைய பேருக்கு விமர்சனங்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவர் முதலமைச்சரா இருக்கும் போதே கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியுமே அடைகிறாரு. ஒரே நேரத்துல கட்சியோட கட்டுப்பாடும் ஆட்சி நிர்வாகமும் அவர் கையில இருக்கு அப்படிங்கிறதுனால இயற்கையாவே கட்சிக்குள்ள ஒரு எதிர்ப்பு உருவாச்சு. சசிகலா விவகாரத்திலிருந்து தான் அந்த அதிருப்தியும் எதிர்ப்புகளும் உருவாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பட்டியலே இருந்துச்சு. அதை தொடர்ந்து தான் நிறைய பேர் கட்சியிலிருந்து விலகுனாங்க, ஒரு சிலர் விலக்கப்பட்டாங்க. மேலோட்டமா பாக்குறதுக்கு அதிமுக பலவீனப்படுற மாதிரியும் எடப்பாடி அவர்களோட தலைமையை நிறைய பேர் ஏத்துக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை இது கொடுத்தாலும் அதிமுகவோட வரலாறு நம்ம திருப்பி பார்த்தோம்னா அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் தான். இதை விட பல மடங்கு விலகல்களையும் பிளவுகளையும் அவங்க பார்த்திருக்காங்க. ஏன்னா அதிமுகங்கிறது எப்பவுமே ஒரு நபரை நம்பி இருந்த கட்சியோ ஒரு நபருக்கான கட்சியோ இருந்ததில்லை. அது எப்பவுமே ஒரு மக்களுக்கான கட்சியா தான் இருந்திருக்கு. அதனால இதை நம்ம அதிமுகவோட ஒரு நீண்ட அரசியல் பயணத்துல சந்திக்கக்கூடிய இயல்பான உள் அரசியல் மாற்றங்களா தான் பார்க்கணும். ஏன்னா ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் உள்ள கட்சி, அதிக முறை தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச கட்சி, இந்தியாவில உள்ள அதிக தொண்டர்களை வச்சிருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு ஏகப்பட்ட பெருமைகளை உள்ளடக்கிய ஒரு கட்சி தான் அதிமுக. அரசியல்ங்கிறது ஒரு சதுரங்க ஆட்டம். இங்க யாரும் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. கிளைகள் முறிஞ்சாலும் பழங்கள் உதிர்ந்தாலும் அதிமுகங்கிற அந்த ஆலமரம் இன்னும் நிமிர்ந்து தான் நிக்குது.
ஆனா வரப்போற அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இந்த மரத்தோட பலத்துக்கு உண்மையான அக்னி பரீட்சை தான். அதை எதிர்கொள்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக ரொம்பவே ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்க. அடுத்தடுத்து எலெக்ஷன் நெருங்கும் போது இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் எல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. அதிமுகவோட அரசியல் வரலாறு பற்றியும் இப்ப இருக்கக்கூடிய சூழல் பற்றியும் வரக்கூடிய தேர்தலில் அதிமுக ஜெயிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பத்தியும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல.